தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் பொறுப்பு பதிவாளர் ராஜசேகர் மீது உயர்கல்வித்துறை செயலாளரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். போலி சான்றிதழ் வழங்கியதாக இந்த புகாரானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலியான அனுபவ சான்றிதழ் வழங்கி பொறுப்பு பதிவாளர் பதவிக்கு ராஜசேகர் வந்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. PhD படித்த காலத்தில் கல்லூரியில் முதல்வராக பணிபுரிந்ததாக போலி அனுபவ சான்றிதழ் ராஜசேகர் வழங்கியதாக தகவல் வெளியானதை அடுத்து தற்போது அவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, பொறுப்பு பதிவாளர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தமிழக ஆசிரியர் கல்வியியல் கல்லூரி பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே தற்பொழுது அங்கு பொறுப்பு பதிவாளராக இருக்கும் ராஜசேகர் மீது உயர்கல்வித்துறை செயலாளரிடம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் 2015ஆம் ஆண்டு இணை பேராசிரியராக பணியில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு தகுதியான PhD பட்டம் பெற்று 8 வருடம் பணி அனுபவம் சான்றிதழ் பெற்று இருந்தாலே அவர் இந்த இணை பேராசிரியருக்கு தகுதியானவர் என பணி நியமனம் செய்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே இவர் ஏப்ரல் 2019 தான் PhD முடித்துள்ள நிலையில் இவர் CK கல்வியியல் கல்லூரியில் 2008 முதல், அதாவது 2/1/2008 முதல் 14/2/2008 வரை கல்லூரியில் முதல்வராக பணிபுரிந்ததாக அனுபவ சான்றிதழ் பெற்று பணியில் சேர்ந்திருக்கிறார். ஆனால் PhD முழு நேர மாணவராக 2006 2008 வரை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த இவர் எப்படி படித்து கொண்டே அதே ஆண்டு, அதாவது 2008 முதல் 2015 வரை பணிபுரிந்திருக்க முடியும் என கேள்வி எழுப்பி சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த மாதிரியான போலி சான்றிதழ்களை கொடுத்து ஒருவர் எப்படி ஒரு பொது பொறுப்பு பதிவாளர் பதவிக்கு வந்திருக்க முடியும் என்ற மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வேளையிலே இந்த புகாரை தொடர்ந்து கல்லூரியினுடைய கல்வி ஆணையர் சுந்தரவள்ளி தலைமையில் இணை இயக்குனர் ராவணன் விசாரணை நடத்தியதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது.
பொறுப்பு பதிவாளர் ராஜசேகர் மீது போலி சான்றிதழ் வழங்கியதாக புகார் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.